என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளை காண செய்த தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நியாயாதிபதிகள் ஆறாவது அதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனங்கள். அப்பொழுது கிதியோன் அவரை நோக்கி, ஆ என் ஆண்டவனே, கர்த்தர் எங்களோட இருந்தால் இவையெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன்? கர்த்தர் எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வரவில்லையா என்று எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு விவரித்து சொன்ன அவருடைய அற்புதங்கள் எல்லாம் எங்கே? இப்பொழுது கர்த்தர் எங்களை கைவிட்டு மீதியானியர் கையில் எங்களை ஒப்பு கொடுத்தாரே என்றான். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தரிசனமாகி கிதியோனோடு பேசும்போது கிதியோன் கர்த்தரை பார்த்து சில கேள்விகளை கேட்கிறான். அவன் கேட்ட கேள்விகள் என்ன? ஆண்டவரே, நீங்க என் கூட இருக்கிறேன்னு சொல்றீங்க, நீங்க உண்மையில என் கூட இருந்தா இவையெல்லாம் ஏன் நடக்குது ஆண்டவரே? நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், சத்துரு வந்து அதை எடுத்துக்கொண்டு போகிறான். நான் உழைக்கிறேன், உழைப்பின் பலனை காண முடியவில்லை. நான் சோர்ந்து போகும்போதெல்லாம், தளர்ந்து போகும்போதெல்லாம் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி தேற்றுகிறீர். உண்மையில நீங்க கூட இருந்தா இப்படியெல்லாம் நடக்காதே ஆண்டவரே, ஏன் இப்படி நடக்கிறது ஆண்டவரே? அது மாத்திரமல்ல கேட்கிறான், பிதாக்களெல்லாம் விவரித்து சொன்ன அற்புதங்கள் எங்கே? அநேகர் சொல்லுகிறார்கள், ஆண்டவர் இப்படி அற்புதம் செய்தார், இப்படி அற்புதம் செய்தார். ஆனா நான் இன்னும் அற்புதத்தை பார்க்கவில்லை ஆண்டவரே. சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தை சொல்லுகிறேன், நீர் எங்களை கைவிட்டு எங்களை கைவிட்டு விட்டீங்களே ஆண்டவரே. இப்படி புலம்புகிறான், இப்படி தன்னுடைய வேதனையை கர்த்தரிடத்திலே தெரிவிக்கிறான். இந்த நாளில் என்னை கேட்கிற அன்பு சகோதர சகோதரி, பல நேரத்துல நாம் எதிர்பார்த்தது போல காரியங்கள் நடக்காமல் போகும்போதும், நாம் எதிர்பார்த்த அற்புதங்களை இன்னும் நம்முடைய கண்கள் காணாமல் இருக்கும் போதும் நமக்குள்ளே எழும்புகிற கேள்விகள் தான் இது. ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டாரோ, ஆண்டவர் மறந்து விட்டாரோ என்று. உண்மையில ஆண்டவர் கைவிட்டாரா? ஆமென். ஆண்டவர் கைவிட்டால் இவைகள் நடந்திருக்குமா? எவைகள் நடந்திருக்குமா? இங்கே என்ன நடக்கிறது? கர்த்தர் கிதியோன் இருந்த இடத்தில் வந்து, அவன் என்ன சூழ்நிலையில் இருந்தானோ அங்கே வந்து அமர்ந்திருந்து அவனோடு பேசுகிறார். உண்மையிலே கர்த்தர் நம்மை கைவிட்டு இருப்பாரானால் நம்ம கூட பேசியிருக்கவே மாட்டார். இன்றும் கர்த்தர் நம்மோடு பேசுகிறார் என்றால் இயேசுவின் நாமத்துல உங்களுக்கு சொல்லுகிற நற்செய்தி இதுதான். நீங்க இன்னும் அவர் கையில தான் இருக்கிறீங்க.
ஆமென். கர்த்தர் இன்னைக்கும் பேசுறாரா? பல கேள்வியோடு ஒருவேளை இதை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார் அல்லவா? கர்த்தர் என்னை கைவிடவில்லை என்பதை நான் எப்படி அறிந்து கொள்ள? கர்த்தர் இன்றும் என்னோடு பேசி கொண்டிருக்கிறார். கிதியோன் இருந்த இடத்துல பதினொன்றாவது வசனத்துல அவனுடைய ஊர், அங்கே அவர் ஒரு கர்வாலி மரத்தின் கீழே வந்து உட்கார்ந்திருந்து அவன் போரடித்து கொண்டிருக்கிறதை பார்த்து அவனிடத்துல பேசுகிறார். கர்த்தர் என்னை கைவிடவில்லை என்பதை நான் எப்படி உறுதிப்படுத்த? கர்த்தர் என்னோடு பேசி கொண்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, பதினான்காவது வசனத்திலே கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ. உனக்கு இருக்கிற இந்த பலன். கிதியோனே, இப்பொழுது உனக்கு கொஞ்சம் பலன் இருக்கிறது அல்லவா? அது நான் கைவிட்டதுனாலயா? இல்லை, நான் உன்னை கைப்பிடித்ததுனால. இன்று நமக்கு இருக்கிற கொஞ்சம், பெரிய அளவுக்கு பலன் இல்லை என்றாலும், பெரிய அளவுக்கு வசதி இல்லை என்றாலும், ஏதோ கொஞ்சம் இருக்கிறது அல்லவா? கர்த்தர் கொஞ்சம் நன்மையை வைத்திருக்கிறார் அல்லவா? அது எதனால் கிடைத்தது? அவர் கைவிட்டால் இருக்கிற இந்த கொஞ்சமும் நமக்கு இல்லாமல் போயிருந்திருக்கும். அவர் இன்னும் நம்மை கைப்பிடித்ததுனாலதான் இன்னும் ஏதோ ஒன்று நமக்குள் இருக்கிறது என்றால் நாம் அவர் கையிலே இருப்பதனால கர்த்தர் கைவிடவில்லை. நமக்கு தோண்டலாம், சூழ்நிலைகள் மாறாய் நடக்கும் போதும், எதிர்பார்த்த அற்புதங்களை நம் கண்கள் இன்னும் காணாமல் இருக்கும் போதும், கிதியோனை போல நாம கேட்கலாம், ஆண்டவரே கைவிட்டு விட்டீரே என்று. உண்மையிலே அவர் கைவிட்டால் நம்முடைய வாழ்க்கை தீபம் என்றோ அணைந்திருக்கும். இந்த நாளை நிச்சயமாய் நாம் கண்டிருக்கவே மாட்டோம். கர்த்தர் கையை பிடித்திருக்கிறார் கடைசி வரை. இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலமும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நடத்துவார். கர்த்தர் நடத்துவார். அவருடைய வேளை உண்டு, அவருடைய காலம் உண்டு. எல்லாமே நமக்கு நன்மையாய் கர்த்தர் மாற பண்ணுவார். எதிர்பார்த்த நன்மைகளை நிச்சயமாய் நம்முடைய கண்கள் காணும்படி செய்வார். கர்த்தருடைய கையில இருக்கிறீர்கள், இதை ஒரு நாளும் மறந்து விடாதீர்கள். அவர் கைவிட்டால் அவர் நம்மோடு பேசியிருக்கவே மாட்டார். அவர் கைவிட்டால் இப்பொழுது இருக்கிற கொஞ்சம் கூட இல்லாமலே போயிருந்திருக்கும். இந்த தீபம் அணைஞ்சே போயிருக்கும். இன்னும் அணைய விடவில்லையே. காரணம் என்ன? அவர் கையில இருக்கிறீங்க. ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள்ளே அடங்கி இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல தகப்பனே, எங்களை கைவிடாத கன்மலையே, நீர் இருக்கிறீரப்பா. ஆண்டவரே, பல நேரத்துல நாங்கள் இப்படி கேட்டது உண்டு, எங்களை கைவிட்டு விட்டீரே என்று. ஆனால் உண்மையில நீர் எங்களை கைவிடவில்லை. நீங்க கைவிட்டா நாங்க என்னைக்கோ இல்லாம போயிருந்திருப்போம். ஆண்டவரே, எங்களை உம்முடைய கரத்துக்குள்ளே வைத்திருக்கிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். அடங்கி இருந்து ஏற்ற காலத்திலே நீர் வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை, அந்த அதிசயத்தை, அந்த அற்புதத்தை எங்கள் கண்கள் கண்டு மகிமைப்படுத்த கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.